வணக்க மக்களை, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதாம். திமுகவுடன் முடிந்த டீலா, ராமதாசுக்கு 3 சீட் கன்ஃபார்மா. உதயசூரியனில் போட்டியிடப் போகும் அந்த 3 வேட்பாளர்கள் யார் யார், மாறும் அரசியல் களம் என்ன? வாங்க வீடியோவை முழுவாக்கலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய இந்த 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டுதான் ஆளும் கட்சியான திமுக அரசு மீண்டும் ஆட்சியை பிடித்த வேண்டும் நிலைப்பாட்டில் அதற்கான வேலைகளை ஸ்டாலின் அவர்கள் செய்து வருகிறார். அது மட்டுமின்றி ஓரினில் தமிழ்நாடு என்ற பெயரில் தமிழகம் முழுவதுமே தனது பரப்புரையை மேற்கொண்டிருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். அது மட்டுமின்றி அவரின் அதாவது திமுக என்பது தமிழகத்தில் ஒரு வலுவான கூட்டணியாக பார்க்கப்பட்டாலும் கூட அந்த கூட்டணிக்கெல்லாம் தொகுதி பங்கீடு, கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் அரசியலிலே மும்பாரமாக செயல்பட்டு வருகிறார். அதனைத் தொடர்ந்துதான் பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணி கூட ராமதாஸ் அதிமுகவுடன் கூட்டணி சேர்ந்து இருக்கும் நிலையில்தான் நிறுவனர் ராமதாஸ் திமுகவுடன் முதற்கட்ட பேச்சுவார்த்தை முடிந்துள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறதா. அதாவது பாமகவை பொறுத்தவரை தந்தை மகன் உட்கட்சி விவகாரம் என்பது நாளுக்கு நாள் தீவிரமடைந்துள்ளதா. அந்த வகையில்தான் அன்புமணியோ அதிமுகவுடன் கூட்டணி வைத்த நிலையில்தான் மீதமிருக்கும் ராமதாஸ் அவர்களோ யாருடன் கூட்டணி என்பதை இன்று அறிவிக்கப்படாத நிலையில்தான் அரசியலிலே ஒரு பரபரப்பெல்லாம் கிளப்பியிருக்கிறதா. இந்த சூழலில்தான் ராமதாஸ் அவர்கள் கண்டிப்பாக திமுகவுடன் தான் கூட்டணி என்ற பேச்சில்தான் அடிபட்டு வருகிறதாம். அதற்கான முதற்கட்ட பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தப்பட்டு வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி ராமதாஸ் தரப்புக்கு 3 சீட்டுகளும் தர திமுக தரப்பு முன்வந்ததாகவும் அதில் யார் யார் போட்டியிடப் போகிறார் என்ற தகவலும் தற்போது கசிந்திருக்கிறதா. ஆனால் இதுவரை இல்லாத வகையில் ராமதாஸ் தரப்பு என்பது திமுக சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என்ற நிபந்தனை கூட விதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறதா. பாட்டாளி மக்கள் கட்சியின் தந்தை மகனிடையே மோதல் என்பது ஏற்பட்ட நிலையில்தான் கட்சியின் பிளவுகள் பிளவு ஓட்டியிருக்கிறது. அதாவது தேர்தல் ஆணையத்தின் அறிவின்படி அன்புமணிக்கு ராமதாஸ் தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் என தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ந்துதான் அன்புமணிக்கு தான் கட்சியின் சின்னம் மற்றும் ஆகியவெல்லாம் கண்டிப்பாக அவருக்குத்தான் சொந்தம் என்று தேர்தல் ஆணையம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் தான் நான் தான் தலைவர், முடிவெடுக்கும் அதிகாரம் எனக்குத்தான் உள்ளது என்றும் ராமதாஸ் அவர்கள் வலியுறுத்தி வந்தார். இந்த நிலையில்தான் அதாவது அதிமுகவுடன் ஒரு அதிகாரப்பூர்வ அன்புமணி ராமதாஸ் கூட்டணியில் சேர்ந்த நிலையில்தான் 18லிருந்து கண்டிப்பாக 20 தொகுதிகள் வரை அவருக்கு ஒதுக்கவும் கூடுதலாக ஒரு மாநில உறுப்பினர் பதவியை தரவும் அதிமுக முன்வந்திருக்கிறதா. அதே நேரத்தில் தான் ராமதாஸ் என்ன முடிவுகள் எல்லாம் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுக்கப் போகிறார் என்பதே மக்களிடம் ஒரு கேள்விக்கா என்பது. அது மட்டுமின்றி கடந்த 4 ஆண்டு காலமாகவே திமுகவை கடுமையாக விமர்சித்து வந்த ராமதாஸ் தற்போது ஒரு மென்மையான போக்கை கடைபிடித்து வருகிறார் என்றும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. இதனிடையில் தான் திமுக தரப்பிலிருந்து ராஜ் அமைச்சர் ஒருவர் ராமதாஸ் தரப்பில் பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தியதாக சொல்லப்படுகிறதாம். இதை அடுத்துதான் கண்டிப்பாக திமுக கூட்டணியில் சேர்வாரா என்ற ராமதாஸ் தரப்புக்கு 3 சீட்டுகள் கூட தர திமுக முன்வந்துள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறதா. இந்த நிலவரப்படிதான் கண்டிப்பாக ராமதாஸின் மகன் அதாவது ஸ்ரீகாந்தி, GK மணி, அருள் ஆகியோருக்கும் தொகுதியில் கண்டிப்பாக திமுக சார்பில் அவர்கள் ஒதுக்கப்படும் என்றும் நிலைப்பாட்டில்தான் அரசியல் வியூகமெல்லாம் வகுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் அதாவது பாமக கட்சி யாருடன் கூட்டணி என்பதை ராமதாஸ் இன்னும் அறிவிக்கப்படாத நிலையில்தான் அரசியலிலே ஒரு பரபரப்பெல்லாம் கிளப்பியிருக்கிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.